Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே முன்னறிவிப்பின்றி காவிரி நீர் கிளை வாய்க்கால் மூலம் இரவு நேரத்தில் திறக்கப்பட்டதால் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவிலான அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் செய்வதறியாமல் தவிக்கும் விவசாயிகள். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகாவுக்கு உட்பட்டது குளத்தூர் நாயக்கர்பட்டி. இந்த ஊராட்சி புதுக்கோட்டை தஞ்சாவூர் எல்லை பகுதியில் உள்ளது. இந்நிலையில்தான் இந்த ஊராட்சிக்குட்பட்ட கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் விளைவித்த சம்பா நெற்பயிர்களை கடந்த இரண்டு மூன்று தினங்களாக அறுவடை செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு தஞ்சாவூர் மாவட்டம் செல்லம்பட்டி வெட்டிக்காடு பகுதியிலிருந்து காவிரி நீர் உளவயல் என்ற கிளை வாய்க்கால் மூலம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி திறக்கப்பட்டதால் தற்போது அந்த நீர் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற் கதிர்களிலும் அறுவடை செய்து வைத்திருந்த நெற்பயிர்களிலும் சூழ்ந்துள்ளது. மேலும் அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்பயிர்கள் நீரில் முழுமையாக மூழ்கி உள்ளதால் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் அறுவடை செய்து வைத்திருக்கும் நெற்பயிர்கள் கூட ஏற்றிச் செல்ல டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்கள் வர முடியாத அளவிற்கு விளை நிலத்தில் தண்ணீர் சூழ்ந்துள்ளதாகவும் இந்த நிலைக்கு அதிகாரிகளின் அலட்சியமே காரணம் என்றும் இது குறித்து நீர் திறக்கும் அலுவலரிடம் கேட்டால் அலட்சியமாக பதில் சொல்வதாகவும் எப்போதும் அறுவடை நேரத்தில் கிளை கால்வாயிலிருந்து தண்ணீர் திறக்க மாட்டார்கள், தண்ணீர் வேண்டும் என்று கேட்கும் போது தண்ணீர் திறப்பது கிடையாது, அறுவடை நேரத்தில் தற்போது தண்ணீரை திறந்துவிட்டு விவசாயிகளை துயரில் ஆழ்த்தியுள்ளனர். ஆனால் உடனடியாக வேளாண்மை துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பகுதியில் நேரடியாக ஆய்வு செய்து பாதிப்படைந்துள்ள நெற்பயிர்களுக்கு நிவாரணமும் இழப்பீடும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் அறுவடை நேரத்தில் கிளை கால்வாயில் தண்ணீர் திறந்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதோடு இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.